இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பக்ரீத்துக்கு நம்ம பண்ணையில் விற்பனைக்குள்ள கிடாக்களை தான் இதில் பார்க்க போகிறோம். எந்தெந்த கிடாக்கள் என்னென்ன பல்லுங்கிற விவரத்தை நம்ம தம்பி இதில் சொல்லுவான். பிடிச்சிருந்தா காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிளாக இருக்குது. எங்கேனாலும் நம்மளே டெலிவரி பண்ணிடலாம் கிடாவை, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்ல மரம் வந்து 4 பல்லு கடா. பக்ரீத் sales தான். நல்ல கடா. கடா 4 பல்லு, நல்ல சைஸு. கடா பார்த்துக்கோங்க, கடா 4 பல்லு, கொம்பு தரத்தோட நல்ல சைஸு, நல்ல கடா. இந்த கருமரை நல்ல சைஸு கடா, நல்ல சைஸு, நல்ல சேட்டைக்காரன், நல்ல சேட்டைக்காரன். இதுவும் 2 பல்லு தான். கடா 2 பல்லு, நல்ல கடா. யார் வேணா சொல்லுங்க, நல்ல சைஸு. கடா 2 பல்லு. இதுவும் 2 பல்லு தான். கடா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே தெரியும். 2 பல்லு, 2 பல்லு கடா தான். நான் நல்லா பார்த்துக்கோங்க. கடா 2 பல்லு தான். அவன்கிட்ட 2 பல்லு 4 பல்லு தான் மேக்ஸிமம் கடா ஃபுல்லாமே. ஜோளமுறை 2 பல்லு கடா, நல்ல சைஸு. கடா சண்டைக்கு ஆகும், கறிக்கும் ஆகும். பக்ரீத் சேல்ஸுக்காண்டி நம்ம எடுத்து போட்டிருக்கு. கடா சண்டைக்கு தான் வளர்த்த கடா, நல்ல குட்டி. யாரும் கேட்டால் விரும்பி கேட்குறவங்க கேளுங்க. எட்டயபுரம் குட்டி. இந்த வெளிச்சியை பார்த்தீங்கன்னா நல்ல உயர கடா, நல்ல உயரம், நல்ல கடை. கறி மதிப்புக்கு கடா எப்படி குறைஞ்சது 45 கிலோ இருக்கும். உயிர் எடைக்கு 45 கிலோ இருக்கும். கடா 2 பல்லு தான். நல்ல உயர கடா. வெளிச்சி விருப்பப்பட்டு கேட்குற ஆட்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நான் என்ன கேளுங்க, கடா டிமாண்டு தான். வெளிச்சியும் நல்ல கடா கிடக்கு நம்மகிட்ட, எடுத்துக்கோங்க. இந்த செவல மரம் நல்ல சைஸு கடா, 2 பல்லு தான். கடா 2 பல்லு பார்த்துக்கிடுங்க. நம்மகிட்ட மேக்ஸிமம் 2 பல்லு 4 பல்லு மட்டும்தான் உண்டே தவிர கூடுதல் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா பெருநா வியாபாரம் 2 பல்லு 4 பல்லு தான் மேக்ஸிமம் ஓடும். அதனால 2 பல்லு 4 பல்லு கடா பார்த்தீங்கன்னா நல்ல சைஸு. யாரும் வேணால் சொல்லுங்கள், பார்த்து அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த எரிசல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கலரு, நல்ல அரை குட்டி, என்ன வச்சாலும் இறத்திங்க. நல்ல வளர்ப்பு குட்டி, வீட்டு வளர்ப்பு குட்டி, நல்ல குட்டி. இதுவுமே 2 பல்லு தான் கடா. கடா நல்ல குட்டி, நல்ல சைஸு.
யாருங்க அண்ணா இதுவும் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கருப்பு கருப்பு நெத்தி இல்லை, நல்ல கலரு, சுத்த கருப்பில் நல்ல ஜாதி குட்டி. பல்லு ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு குட்டி தான். குட்டி நல்ல குட்டி. யாருக்கு அண்ணா சொல்லுங்கள். கருப்பு விருப்பப்படுற ஆட்கள், இந்த நெத்தி வெள்ளை கருப்புலாம் விருப்பப்பட்டு கேட்பாங்க. அந்த ஆட்களுக்காண்டி நம்ம எடுத்து போட்டிருக்கு. யாரும் கேட்டால் சொல்லுங்கள். நல்ல குட்டி, நல்ல சேட்டைக்காரன், அப்படியெல்லாம் தெரியும். இந்த குட்டியை பார்த்துக்கிட்டிங்கன்னா மோகண்டான்னு சொல்லுவாங்க. குட்டி நல்ல கலரு, ரெண்டு பல்லு தான் குட்டி. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பல்லு தான் குட்டி. நல்ல குட்டி, நல்ல சைஸான குட்டி. யாரும் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்ரீத் சேல்ஸுக்காண்டி தான் போட்டிருக்கு. நல்ல இடம் வரும், நல்ல குட்டி, நல்ல லட்சணமான குட்டி. அழகாக வீட்டுக்கு நிப்பாட்டுறான்னு தான் இந்த குட்டி நிப்பாட்டுறதுக்கு கேளுங்க. நல்ல குட்டி. குட்டி இன்னும் ரெண்டு பல்லு இப்போ தான் போடுது. குட்டியை பார்த்தீங்கன்னா சைஸ் நல்ல சைஸு, நல்ல குட்டி, ரொம்ப தோரணையான குட்டி. யாரும் இந்த கலருக்கும் விருப்பப்பட்டு கேட்பாங்க. இந்த மாதிரி குட்டி கேட்டிங்கன்னா சொல்லுங்கள். நல்ல அருமையான குட்டி. கடா ரெண்டு பல்லு இப்போ தான் போடுது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரெண்டு பல்லு இப்போ தான் போடுது. குட்டி சூப்பர் குட்டி, நல்ல குட்டி. இதெல்லாம் லோ பட்ஜெட் கடா. யாரும் தேவைப்பட்டா சொல்லுங்கள். எல்லாம் நல்ல கடா. லோ பட்ஜெட் கேட்குறவங்க இந்த பொடி கிடக்கு.